அல்லாஹ் சொல்கிறான் இந்த உலக வாழ்வை பார்த்து ஏமாறுபவர்களை பார்த்து அவர்கள் அறிந்ததெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் வெளிப்படையான அலங்காரங்களை அவர்களோ இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் மறைமுகமாக அதை மறந்து அதை விட்டு பொடுபோக்காகி வாழ்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான் மனிதரே അവലം യും ഭൂമികളെയും ഉള്ള പഠിക്കില്ലേ അതും ഒരു ഒരു വഅജലി മുടി என்றல்லாஹ் ரபுலாலமின் உடைய புத்தகங்கள் குரானிலைச் சொல்கிறாய் அல்லாஹ் மேலும் கேட்கிறான் அசஹசிமத்தும் அன்ன மகதக்கு நாக்கும் அபச மனிதா உன்னை அல்லாஹ் வீணாகப் படைத்து விட்டானா ஒரு குறிக்கோள் இல்லையா ஒரு லட்சியமில்லையா அன்னக்கும் இலையினால் அத்துர்ஜா உன் நீ மீண்டும் என் இடத்திலே கொண்டு வரப்படமாட்டாயா என்று குரான் கேட்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே என்னுடைய மார்க்கத்துடைய வழிகாட்டல் இதுதான் நாம் வாழ்வது படைத்த இறைவனுக்காக நாம் மரணிக்க போவது படைத்த இறைவனுக்காக அடுத்த உலகத்திலே மீண்டும் எம்மை உயிர் கொடுத்து எழுப்புவது அவனை சந்திப்பதற்காக அவனை சந்திப்பது அவனுடைய திருப்தியை அடைவதற்காக இதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான குறிக்கோளாக லட்சியமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் நான் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்கும் போது இந்த உலகத்தில் இருந்து பிரியும் என்னால் ஒரு சமூகம் வாழ்ந்தது என்ற வாழ்வோடு இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும்